Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அரசியல் ஆலோசகராகவும் அறிவியல் ஆலோசகராகவும் இருந்த ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய.
சார், தமிழ்நாட்டில் இப்போ இந்த கூட்டணி ஆட்சி, நடிகர் விஜய் வந்திருக்கிறாரு, அவர் தலைமையில் வந்துடும், ADMK விஜய் கூட்டணி வந்துடும், இது வந்தால் திமுக விட்டு திமுக பாதிக்கப்பட்டுரும், பயந்துரும், அதிமுக விஜய் வந்தால் அவ்வளோதான் அப்படின்னாங்க. அப்புறம் விஜய் தனித்து இருப்பாருங்கிறாங்க, அப்புறம் எடப்பாடி கூப்பிடுறாருங்கிறாங்க. இந்நிலையில் ADMK வந்து ஒரு சுற்றுப்பயணம், அவங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக சொன்னால் இவர் மக்களை மீட்க போகிறோம், தமிழகத்தை மீட்க போகிறோம் அப்படின்னு இவர் ஒரு இது கொங்கு மண்டலத்திலிருந்து இதை தொடங்கியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க? எங்களுக்கு பயங்கரமான கூட்டம் வந்திருக்கு, ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துருச்சு எங்கள் கூட்டத்தை பார்த்துன்னு அவர் பேசுகிறாரு. அவருடன் பாஜக தலைவர் நயினார் போன்றவர்கள்லாம் நிற்கிறாங்க. எடப்பாடியோட இந்த மூவை எப்படி பார்க்குறீங்க?
மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம்னு, தமிழ்நாட்டை காப்போம்னு ஒரு கோஷத்தோட எடப்பாடி அவர்கள் இந்த பயணத்தை தொடங்கியிருக்கார். ஆக்சுவலாக இந்த கோஷம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதிமுகவை காப்போம், அமித்ஷாவிடமிருந்து மீட்போம் அப்படின்னு போட்டிருந்தாருன்னா அது கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ காக்கப்பட வேண்டியது அதிமுக தான். யார்கிட்ட இருந்து? bjp அமித்ஷாவிடமிருந்து அதிமுக காக்க வேண்டிய சூழல் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அதிமுக என்ற கட்சியை எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை, ஜெயலலிதா அவர்கள் கட்டி காத்து வளர்த்த கட்சியை இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் தனது சுயநலத்திற்காக, தனது மேலே இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகளை இருந்து தப்புவதற்காக, தன் சொந்தக்காரர்களது ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்புவதற்காக அதிமுக என்ற கட்சியை பிஜேபியிடம் அடகு வைத்திருக்கிறார். இப்போ இந்த அதிலிருந்து மீட்கணும் அப்படின்னா எடப்பாடி வந்து பிடிவாதத்தோட, ஆணவத்தோட, அகங்காரத்தோட இன்றைக்கு எவனும் எங்களை கேட்க முடியாது, எந்த கொம்பனாலையும் அதிமுகவை அழிக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா அவரே அழிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால வேற எந்த கொம்பனும் வர தேவையில்லை. அதிமுக அழிப்பது எடப்பாடி என்ற கொம்பன் மட்டும்தான். எனவே வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதிமுகவை இன்றைக்கு அடகு வைத்து தான் செய்வதெல்லாம் சரி என்று வாதிட்டு 2024லையும் கூட்டணி கிடையாது, 2026லையும் கூட்டணி கிடையாது, 2031லையும் பிஜேபியுடன் கூட்டணி கிடையாது என்று அறிவித்து விட்டு இன்றைக்கு அப்படியே பல்டி அடித்து மகனோடு சென்று அமித்ஷாவை சந்தித்து, எதற்காக மகனை அழைத்து கொண்டு சென்றார் என்று தெரியாது. இது துக்ளக் ரமேஷ் சொல்றாரு, மகனோடு சேர்ந்துதான் அமித்ஷாவை எடப்பாடி சந்தித்தார் என்று. அவர் துக்ளக் ரமேஷ் என்ன சொல்றாரு, மகன் மீது எழுப்பப்பட்ட குற்றச்சாட்டுகளின் காரணமாக அதிமுக இது பிஜேபியுடன் கூட்டணி கிடையாது என்ற நிலையில் இருந்து பிஜேபியுடன் கூட்டணி வைக்கலாம் என்ற முடிவுக்கு எடப்பாடி வந்திருக்கிறார் என்று சொன்னால், CV சண்முகத்தை கருத்தை எதிர்த்து
ஜெயக்குமார்
ஜெயக்குமாரது கருத்தை எதிர்த்து, முனுசாமியினுடைய கருத்தை எதிர்த்து அவர்களையெல்லாம் சைலன்ஸ் பண்ணி இன்றைக்கு அதிமுகவை அமித்ஷாவின் காலடியில் கிடத்தி அமித்ஷா வந்து மிரட்டி, எடப்பாடியை மிரட்டி, ஐயா சாமி எங்களுக்கு அண்ணாமலையை நீக்கிருங்க, அண்ணாமலையை நீக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணிட்டு சொல்லுங்க நான் வரேன்னு சொல்லி.
நயினார் வந்து இபிஎஸ் சாய்ஸ் தான்.
நயினார் இபிஎஸ் சாய்ஸ் தானே, பழைய ஆள் இபிஎஸ் சாய்ஸ், நம்ம சொல்றதை கேட்பாரு செய்வார், நம்மளுக்கு தகுந்த மாதிரி இருப்பார்,
பழைய ஆளு, பழைய ADMK. bjp திட்டுறதா இருந்தா கூட வெளிப்படையா பேசுவாரு. அட உனக்கு தெரியாதாப்பா இந்த கட்சியில என்ன பண்றாங்க கேட்கிறோம், ஃப்ரீயா பேசிக்கலாம் ஆஃப் the ரெக்கார்டா.
வெளி ஃப்ரீயாக பேசிக்கலாம் அப்படின்ற ஒரு பழைய கலீக் அப்படின்றதுக்காக அவரை போட்டிங்கன்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம் ம்
அப்படின்னா 3% 3% இருந்த bjp யை கூட்டணி கட்சிகளின் உதவியோடு 11% உயர்த்தி காமித்தது அண்ணாமலை.
ம் ம்
கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து என்டிஏ கூட்டணியை 18% 2019லயும் 18% தான், 2024லயும் 18.5% தான். அதில் வந்து மாற்றம் இல்லை. ஆனால் bjp க்கான ஓட் கவுண்ட்டை, bjp க்கான ஓட் பர்சன்டேஜை 3% 11.5% உயர்த்தியது அண்ணாமலை. அப்போ அந்த அண்ணாமலையை காலி பண்ணி எனக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் மக்கள் மத்தியில் போய் நான் எனக்கு வந்து ஃபேஸ் சேவிங்காக இருக்கும், என்னை தற்குறின்னு சொல்லிட்டாரு அண்ணாமலை.
ம்
எங்களுடைய தலைவர்கள் அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் வசைபாடுறாரு, எனக்கு வந்து என் சமூகத்தை சேர்ந்தவர் எனக்கு போட்டியாக கொங்கு மண்டலத்தை உருவாவது எனக்கு இஷ்டம் இல்லை, அவரை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, இந்த கோரிக்கையை வந்து சரி வேற வழி இல்லை என்று அமித்ஷா ஏற்றுக்கொண்டு, ஏன்னா அண்ணாமலை மேலே ஏற்கனவே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, நிதி தொடர்பான குற்றச்சாட்டு, ஊழல் பணத்தை மற்றவர்களிடமிருந்து அதிகமான பணம் சம்பாதித்து விட்டார் என்ற குற்றச்சாட்டு, அண்ணாமலை சொந்தக்காரர்கள் மேலே நடத்திய ரைடின் மூலமாக கிடைத்த தகவல்கள், இதெல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக போய் அமித்ஷா ஒரு முடிவு எடுத்து அண்ணாமலையை தூக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது.
ம் ம்
அப்போ அண்ணாமலை தூக்கியாச்சு.
ம்
யாரை தூக்கியாச்சு? 3% ஓட்டுலேருந்து 11.5% ஓட்டு வாங்கி கொடுத்த அண்ணாமலையை தூக்கிட்டு bjp யோட கூட்டணி வச்சாச்சு. வச்சப்ப என்ன சொன்னார்? அப்போ நான் சொல்கிறத நீ கேட்கணும்னாரு. யாரு? அமித்ஷா. அவர் வந்து எடப்பாடியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும்னாரு. சொன்னாரா இல்லையா மெட்ராஸில்?
ம் ம் இவர் அமைதியாக தான் உட்கார்ந்தார்.
இவர் அமைதியாக உட்காந்துருந்தார், எந்த வார்த்தையும் பேசலை. ரெண்டாவது வெளியே வந்து என்ன சொன்னார்? என்டிஏ கூட்டணி கமா ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி மாற்றி பேசினார். சரி உங்களுக்கு புரியலை போல தெரியுதுன்னு சொல்லி மதுரையில் வந்து திரும்பி என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில பேசி அதை மொழிபெயர்க்க சொன்னாரு ஒரு ஆளை வச்சு.
ம். ம்.
மொழிபெயர்த்து சொன்ன பிறகு அப்புறமும் என்டிஏ கூட்டணி ஆட்சி இல்லை, அதிமுக ஆட்சி தான், அதிமுக ஆட்சி தான் நடக்கும்னு இவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. சரி, ரெண்டு பக்கம் புரியலைன்னு சொல்லி தமிழ் தினமலரையும் தினத்தந்தியும் கூப்பிட்டு பேப்பர்லயே எழுதி கொடுத்துட்டாரு, கேள்வி பதில் போட்டு, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான், இதில் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், அதில் என்டிஏ அங்கம் வகிக்கும், அதில் அதிமுக தலைமை வகிக்கும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார்.
ம். ம். ம்.
எடப்பாடி பேரை கூட சொல்லல amit shah.
ம்.
இத்தனைக்கும் பிறகு அதிமுக வந்து bjp அடகு வச்சிருக்கா இல்லையா?
ம்.
இதை வந்து மக்கள் ஏத்துக்குவாங்களா?
அப்ப இந்த இவருடைய பயணம் பேச்செல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க.
எப்படி நம்புவாங்க? நீங்க வந்து ஏங்க, ஒரு தலைவன் அப்படின்னா வந்து தலைவனுக்குரிய பண்பு நலன் என்ன? மக்களுக்காக பேசக்கூடியவன் தலைவன். மக்களுக்கு ஒரு அநீதி ஏற்படுகிறது என்றால் அந்த அநீதியை எதிர்த்து குரல் கொடுப்பவன் தலைவன். கீழடியினுடைய ஒட்டுமொத்த வரலாற்றை மறைக்க தமிழருடைய பண்பாட்டை, தமிழருடைய நாகரிகத்தை, தமிழருடைய கலாச்சாரத்தை அழித்தொழிக்க பார்க்கிறது modi அரசு. அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்த ரிப்போர்ட்டை 2 வருஷம் கிடப்பில் போட்டிருந்து திருப்பி அனுப்பிச்சிட்டு நீங்கள் இது ஆதாரம் கம்மியாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறீங்க.
திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆதாரம் கேட்கக்கூடிய தகுதி படைத்த நபர்கள் யாரு? அமர்நாத் ராமகிருஷ்ணன் யாரு? ஆர்கியாலஜிக்கல் சர்வேயினுடைய மத்திய அரசினுடைய ஆர்கியாலஜிக்கல் சர்வே டிபார்ட்மெண்ட்டுடைய டைரக்டர். ஓன் டைரக்டரே கொடுத்த ரிப்போர்ட்டை வேலிடேட் பண்ணக்கூடிய, கொஸ்டின் பண்ணக்கூடிய இந்த உலக எக்ஸ்பர்ட் யார்? அது வெட் பண்ணக்கூடிய எக்ஸ்பர்ட் யாரு? இது வரைக்கும் வெளியே சொல்லியிருக்கீங்களா? இன்டர்நேஷனல் எக்ஸ்பர்ட்ஸ்
அவரை தாண்டிய தொழில் அறிவு உடையவராக தானே இருக்கணும் அவரு. இவரையே அவர் நீக்கிறாருன்னா அவர் யார் அவருன்னு சொல்ல மாட்டாங்க.
இவரே எதுக்குறாரு? யார் அவரு? அப்ப அந்த கொஸ்டின் பண்ணக்கூடிய அவருடைய தகுதி என்ன, தராதரம் என்ன, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, வெட் பண்ணி கேள்வி கேட்டவருடைய தராதரம் என்ன சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க.
கண்டிப்பா.
சரி, நீங்க இன்டர்நேஷனல் நாங்க அக்செப்ட் பண்றதுல பிரச்சனை இல்லை, இன்டர்நேஷனல் சமூகம் அக்செப்ட் பண்ணணும்னு நீங்க சொல்றீல்ல, சேது சமுத்திர திட்டத்தை சேது பாலம்னு சொல்றீங்களா, அது இன்டர்நேஷனல் சமூகம் அக்செப்ட் பண்ணுச்சா? எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பழைய காலத்து வீடு கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்களே, அதை இன்டர்நேஷனல் சமூகம் அக்செப்ட் பண்ணிருச்சா? விமானம் புஷ்ப விமானத்துல பறந்தாருன்னு சொல்லி modi சொன்னாரு, அதை இன்டர்நேஷனல் சமூகம் அக்செப்ட் பண்ணிருச்சா?
<laughs> பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணது நம்ம.
பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி பிள்ளையாருடைய மூஞ்சியை மாத்தின முத இந்தியர்கள் நாங்க தான் சொன்னீங்களே, அதை இன்டர்நேஷனல் சமூகம் அக்செப்ட் பண்ணிருச்சா?
ஆமா.
அப்ப தமிழ்நாட்டினுடைய தமிழர் பண்பாட்டை, நாகரிக கலாச்சாரத்தை அழிக்க துடிக்கிறது modi அரசு. அதை தமிழர்கள் நாகரிகத்தை அழிக்க துடிக்கிற modi அரசிலிருந்து, bjp தமிழ்நாட்டை மக்களை காக்கணும்னு சொல்ல வேண்டிய எடப்பாடி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். யார்கிட்ட மீட்க போறீங்க? முதல்ல அதிமுகவை பாதுகாத்துங்க,
கண்டிப்பா. இவர் ஒரு பக்கம் இப்படி ஒரு
அமித்ஷாவிட்ட இருந்து மீட்டுக்கோங்க. அப்ப நீங்க தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை அழிக்க நினைக்கிறது bjp. எஜுகேஷனுக்கு வந்து எல்லா மாநிலங்களுக்கும் நிதி கொடுக்குறீங்க. நீ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை அக்செப்ட் பண்ணலேன்னு சொல்றதுக்காக, நீங்கள் வந்து PM ஸ்ரீ திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக சர்வ சமக்ர சிக்ஷா அபியான் நிதியை வந்து 2154 கோடியை தரமாட்டேன்னு இன்னை வரைக்கும் விடாப்பிடியா பிடிச்சிக்கிட்டு இருக்கு. சமஸ்கிருதத்தை முழுமையாக திணிக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையை திணித்தே ஆவேன் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ரயில்வே திட்டங்களுக்கு தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் வட இந்திய தொழிலாளர்கள் ரயில்வேல, பேங்கிங்ல, போஸ்டல்ல நியமிக்கப்படுகிறார்கள். தமிழர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. விவசாயிகள் அளவலா வராரு அவர் எடப்பாடி. விவசாயம் ஃபார்ம் பில் 2020 வந்தப்ப அந்த ஃபார்ம் பில்லுக்கு ஆதரவாக வாக்களித்தவர் தானே இந்த எடப்பாடி. வாக்களித்து 175 விவசாயிகளது உயிர் போக காரணமாக இருந்தவர் எடப்பாடி தானே. ஒரு வருஷம் பேசாம இருந்தாங்களே தமிழ்நாட்டு விவசாயிகள் ஐயா கண்ணு தலைமையில போய் 2 முறை போராடினாங்களே, அங்க போய் வாயை கட்டி அரைநிர்வாணமா பண்ணி
வாயில எலிய கவ்விக்கிட்டு, கோவணம் கட்டிட்டு, ஆமா, எலிய கட்டிக்கிட்டு பெண்களும்.
பெண்களும் அரைநிர்வாணமா போராடினாங்களே, அவங்களை என்னன்னு கூட எட்டி கூட பார்க்காத நடிகையை பார்த்த பிரதமர் இந்த விவசாயிகளை பார்க்கலையே. அப்ப எங்க வாய்மூடி மௌனியா இருந்தாரா எடப்பாடி? எங்க போனாரு?
கண்டிப்பா. ரொம்ப முக்கியமா எடப்பாடி பாஜக கூட்டணி என்பது எந்த அளவுக்கு தமிழர் விரோத செயல் திட்டத்துடன் இருக்கு.
ஆமா, இவங்கிட்ட இருந்தானே தமிழ்நாட்டை காப்பாற்றணும், இவங்கிட்ட இருந்தானே தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை நாகரிகத்தை அழிக்க நினைக்கக்கூடிய bjp இருந்தானே காப்பாற்றணும்.
கண்டிப்பா. ரொம்ப முக்கியமான அரசியலை சொல்லியிருக்கீங்க. வெறுமனே அதிமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு இல்லை. நமது மாநில நலன் சார்ந்த விஷயம், மொழி மீட்பு சார்ந்த விஷயம், நம்ம பண்பாடு, கலாச்சாரம், கீழடி, தொல்லியல், இவ்வளவு விஷயம் இருக்குப்பா. நான் ஒன்றும் கட்சி ரீதியா எதிர்க்கல. நான் தமிழனா இருந்தாலே எதிர்க்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கு.
எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ஒரு ஜனநாயக சக்தியா எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ஒரு ஆர்டினரி தமிழனா இருந்தா இது எதிர்த்து ஆகணும், வேற வழி இல்லை.
அப்ப அதை மீட்டு தர வேண்டிய பொறுப்பு எடப்பாடிக்கு இருக்கு. ஆனா அவரு இதை இவங்களோட கூட்டணி வச்சுட்டு யாரை மீட்க போறாரு அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருதுங்கிற ஒரு கேள்வியை இந்த பேட்டியில் எழுப்பியிருக்கீங்க.
நன்றி.